V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். வாருங்கள், இப்போது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். இந்திய பொருள்களுக்கு கூடுதல் வரி தவறை உணரத் தொடங்கினார் ட்ரம்ப், முன்னாள் தூதர் கருத்து. தினமணி செய்திச் சேவை. புதுதில்லி. கூடுதல் வரி விதிப்பது மூலம் இந்தியாவை சரணடைய செய்யலாம் என்ற தனது நிலைப்பாடு தவறு என்பதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உணரத் தொடங்கியுள்ளதாக முன்னாள் இந்திய தூதர் கே பி பேஃபியன் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். கடந்த சில மாதங்களாக இந்தியா மீது கடுமையான விமர்சனங்களை ட்ரம்ப் முன்வைத்து மிக அதிக வரி விதிப்பையும் அறிவித்த நிலையில் இந்தியா உடனான உறவு மிகவும் சிறப்பானது என தெரிவித்தார். இது இருதரப்பு உறவு குறித்து அவர் நேர்மறையான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கருதப்படுகிறது. அவரது கருத்தை வரவேற்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்நிலையில் ட்ரம்ப் கருத்து குறித்து பேஃபியன் கூறியதாவது: கூடுதல் வரி விதிப்பது மூலம் இந்தியாவை சரணடைய செய்யலாம் என ட்ரம்ப் எண்ணினார். இந்தியாவின் உறுதிப்பாட்டை அவர் குறைத்து மதிப்பிட்டார். தற்போது தனது செயல்பாடுகள் மிகவும் தவறானவை என அவர் உணரத் தொடங்கிவிட்டார். இந்தியா தனக்கென தனி பாரம்பரியத்தை கொண்டது. வேறு எந்த நாட்டின் கொள்கைகளையும் இந்தியா பின்பற்றாது. அனைவரிடமும் நட்புறவு மேம்படுத்தி வணிகம் மேற்கொள்ளவே இந்தியா விரும்புகிறது. எனவே சுதந்திரமாக செயல்படும் இந்தியாவுக்கு வேறு நாடு நாடுகள் கட்டளையிட முடியாது. இந்தியா உடனான இருதரப்பு உறவுகள் குறித்த ட்ரம்பின் கருத்துக்கு பிரதமர் மோடி வரவேற்பு தெரிவித்திருந்தாலும் இரு நாடுகளிடையேயான வர்த்தக உறவு விரைவில் சீராகும் என எதிர்பார்க்க முடியாது என்றார். இரத்தக்கறை படிந்த பணம், ட்ரம்ப் ஆலோசகர் மீண்டும் விமர்சனம். நியூயார்க்.
இரத்தக்கரை படிந்த பணத்தால் ரஷ்யா கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்கிறது என அமெரிக்கா வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ மீண்டும் விமர்சித்துள்ளார். உக்ரைன் போரில் பொதுமக்கள் உயிர் இழப்பதை சுட்டிக்காட்டி இந்தியாவை அவர் இவ்வாறு விமர்சித்தார். முன்னதாக உக்ரைன் போரை பிரதமர் மோடியின் போர் எனவும் ரஷ்யா கச்சா எண்ணெயை பணமாக்கும் மையம் இந்தியா எனவும் அவர் விமர்சித்திருந்தார். அவரது கருத்துகளுக்கு கண்டனம் தெரிவித்து அவற்றை நிராகரிப்பதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் அண்மையில் தெரிவித்தது. இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய எண்ணங்களை சொல்லுங்கள், நன்றாக இருக்கும். நன்றி.